نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த காலத்தை படைத்திருக்கின்றான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காலமாக இருக்கிறது. அந்த காலத்திற்குள் தான் அல்லாஹ் வருடங்களை படைத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாதங்களை படைத்தான், நாட்களை அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ் நடிகார்களே, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காலமும் மனிதனை ஒரு சில விஷயத்தை கொண்டு, முஸ்லிம்களை முக்கியமாக ஒரு சில உபதேசத்தை தருகிறது, ஒரு சில நினைவு கூறுகளை நினைவூட்டுகிறது நமக்கு ஒவ்வொரு மாதமும். ஏனெனில் இந்த மாதத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாதங்களை நமக்கு அடையாளமாக வைத்திருக்கின்றான். அந்த மாதங்களை கொண்டு நல்ல அமல்களை செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக முஸ்லிம்களுக்கு மாதத்தை கொண்டு, ஒரு நேரத்தை கொண்டு, அந்த நேரம் வந்துவிட்டது என்றால், அந்த மாதம் வந்துவிட்டது என்றால், அந்த மாதம் நமக்கு ஒரு சில விஷயத்தை நினைவு கூறும். அந்த மாதம் ஒரு சில விஷயங்களை நினைவு கூறும். அல்லாஹ் படைத்த அந்த நேரங்கள் நமக்கு ஒரு சில விஷயத்தை நல்லுபதேசத்தை கூறும். அப்படி என்றால் அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் படைத்த இந்த மாதங்களில் ஒவ்வொரு மாதமும், அதிலும் முக்கியமாக ஒரு சில மாதங்கள் மாபெரும் ஒரு நோக்கத்திற்காக வருகின்றன. இதோ சென்று விட்டது ரஜபுடைய மாதம். ரஜப் மாதத்தை முடித்தவர்களாக நாம் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த ரஜப் மாதத்தில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அமல்களை செய்தவர்கள் வெற்றி பெற்றவர்கள். அதே போல் அடுத்த ஒரு மாபெரும் விருந்தாளி வந்திருக்கிறார் நம்மை நோக்கி. எப்படிப்பட்ட விருந்தாளி?
ஒரு அழகான விருந்தாளி. அதாவது ரமதானை வருகிறது, நான் வந்தால் எனக்கு பின்னால் ரமதான் வருகிறார் என்ற அந்த நினைவூட்டலோடு வருவார். இவர் வந்தாலே முஸ்லிம்களுக்கு, இந்த மாதம் வந்தாலே முஃமின்களுக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. ஏனெனில் இந்த மாதம் யாரை கொண்டு வருகிறார்? இந்த மாதத்திற்கு பின்னால் வருபவர் யார்? ரமதான். அப்படிப்பட்ட இந்த மாதம் தான், அந்த மாதத்தில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நடிகார்களே, ஷாபான். இந்த ஷாபான் என்ற மாதத்தில் இருந்து நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அழகிய விருந்தாளி, ரமதான் வரப்போகிறார் என்ற நற்செய்தியை சொல்லக்கூடியவர் இந்த ஷாபான். இந்த ஷாபான் மாதத்தை பற்றி மார்க்கம் நமக்கு என்ன சொல்கிறது? அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், நாம் ஏற்கனவே கூறின போல் ஒவ்வொரு மாதங்களும் மார்க்கம் சில விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. அதே போலத்தான் இந்த ஷாபான் மாதம். ஷாபான் மாதத்தை பொறுத்தவரை அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மாபெரும் அமல்களை செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் இங்கே ஒரு உபதேசத்தை கூறுகிறார்கள், பொதுவான உபதேசம். அதாவது ஒரு மனிதன் நல்ல வாய்ப்பு கிடைத்தது என்றால், சாலிஹான அமல்கள் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்றால் ஒரு muslim அந்த வாய்ப்பை உடனடியாக நழுவ விடாது, அதை தாமதப்படுத்தாது, அதை தள்ளி போடாது, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த வாய்ப்பை கதவு திறக்கப்பட்டும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் அவன் நின்று விட்டான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு அந்த மனிதனை தண்டிப்பான் என்றால், அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியாமல் பயன்படுத்தலாமா வேண்டாமா, பயன்படுத்தலாமா வேண்டாமா என்ற ஒரு ஊசலாட்டத்திலேயே அல்லாஹ் அவனை சுற்றி விடுவான். கதவுகள் திறக்கப்படும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதுதான் சத்தியத்திற்கான சத்தியவாதிகளுடைய அடையாளம் என்று இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள். கதவுகள் திறக்கப்படும் போது, வாய்ப்பு கிட்டும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் ஒரு முஃமின். எங்கே அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் போய்விட்டார் என்றால் அல்லாஹ் என்ன செய்து விடுவானாம்? அந்த வாய்ப்பை பயன்படுத்தலாமா, சரி விட்டு விடலாமா என்று அந்த ஒரு உறுதியை அவனால் எடுக்க முடியாது. ஏனெனில் உறுதி எடுத்தோம் விட்டோம் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, மனிதரிடம் பெரும்பாலான மனிதர்களை தவிர மிக சிறிய மனிதர்கள் தான் அந்த உறுதியிலே நிலைத்து நிற்பார்கள். பெரும்பாலான மனிதர்கள் நான் இவ்வாறு செய்வேன் என்று உறுதி எடுப்பார்கள், திடீரென்று அந்த வீரியம் குறைந்துவிடும். அதனால் வாய்ப்பு கிட்டும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை எதற்கு கூறுகிறேன்? இந்த ஷாபான் மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும். அப்படி என்ன வாய்ப்பு? அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தில் ஒரு மாபெரும் மிக முக்கியமான வணக்க வழிபாடை நம்மை வைத்திருக்கிறான். அதில் முக்கியமானது நோன்பை நோற்பது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷாபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். ஏன்? அதோடைய ஹிக்மத் என்ன?
அதன் பின்னால் வரக்கூடிய ஹிக்மத் என்னவென்றால், அல்லாஹ் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி கூறும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஸஹீஹைனிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மா ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹரின் ஃபீ ரமதான் வமா ரஅய்துஹு அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபீ ஷஅபான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்தை தவிர வேறு எந்த மாதத்திலும் முழுவதுமாக நோன்பு பிடித்ததை நான் பார்க்கவில்லை. அதே போலத்தான் ஒரு மாதத்தில் பெரும்பாலான நாட்களில் நோன்பை பிடிப்பார்கள் என்றால் அது ஷாபான் மாதத்தில் தான் நான் பார்த்தேன். ஏன்? அல்லாஹ்வின் தூதருடைய பழக்கமாக வழக்கமாக இருந்திருக்கிறது, ஷாபான் மாதம் வந்துவிட்டால் அந்த ஷாபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு பிடிப்பவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இதில் இருக்கக்கூடிய நுட்பம் என்ன? அல்லாஹ்வின் தூதர் அவரிடமே கேட்கப்பட்டது, யா ரசூலுல்லாஹ், ஷாபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு பிடிப்பவர்களாக நாங்கள் உங்களை பார்க்கிறோமே. ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, மற்ற மாதத்தை கணக்கிட பார்த்தினாலும் நீங்கள் ஷாபானில் அதிகமாக நோன்பு பிடிப்பவர்களாக நாங்கள் பார்க்கிறோம், ஏன்? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தாலிக ஷஹ்ருன் பைன ரஜபின் வ ரமதான். இந்த மாதம் ரஜபுக்கும் ரமதானுக்கும் இடையிலே வரக்கூடிய அந்த மாதத்தை பெரும்பாலான மனிதர்கள் மறக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மனிதர்கள் மறந்திருக்கிறார்கள் அந்த ஷாபான் மாதம். ஏனெனில் இந்த மாதத்தில் தான் அமல்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகிறது. துர்ஃபவுல் அமாலு இலா ரப்பில் ஆலமீன், துர்ஃபவுல் அமாலு இலா ரப்பில் ஆலமீன். அமல்கள், முஸ்லிம்கள் செய்யக்கூடிய அமல்கள் இந்த மாதத்தில் அல்லாஹ்விடம் காண்பிக்கப்படுகிறது, அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகிறது. அவ்வாறு இந்த மாதத்தில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்படும் போது நான் நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இன்னி உஹிப்பு அன் துர்ஃப அமலி வ அனா அகூனு ஸாயிமா. நான் நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்படுகிறார்கள். புரிகிறதா? இந்த நுட்பம் என்னவென்று புரிகிறதா? முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், ஷாபான் மாதத்தில் முஸ்லிம்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகிறது, முதல் விஷயம். அப்ப எந்த அளவிற்கு சாலிஹான அமல்களை இந்த மாதத்தில் செய்வதற்கு நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். எல்லா வகையான சாலிஹான அமல்களை கல்வி எடுப்பதிலிருந்து, தொழுகையை பேணுவதிலிருந்து, நோன்பை பிடிப்பதிலிருந்து, மற்ற விஷயங்கள் செய்வதிலிருந்து அனைத்தும். ஏனெனில் இந்த மாதத்தில் அமல்கள் உயர்த்தப்படுகிறது அல்லாஹ்விடம். அவ்வாறு உயர்த்தப்படும் போது நான் நோன்பாளியாக இருக்க ஆசைப்படுகிறேன். யாருடைய அமலுடைய உயர்த்தப்படுகிறது? இன்னாருடைய அமல். இவர் எந்த நிலையில் இருக்கிறார்? இவர் நோன்பாளியாக இருக்கிறார். அல்லாஹ் அக்பர்.
அடுத்ததான ஒரு நுட்பம், இந்த ஷாபான் மாதத்தில் நோன்பு பிடிப்பதற்கு நுட்பம். அல்லாஹ் நடிகார்கள் நாம் அனைவரும் தெரிந்திருக்கும். கடமையான தொழுகைக்கு முன்னால் என்ன இருக்கும்? கடமையான தொழுகைக்கு முன்னால் முன் சுன்னத்துகள் இருக்கும், பின் சுன்னத்துகள் இருக்கும். ஒரு சில தொழுகையில் முன் சுன்னத், ஒரு சில தொழுகை பின் சுன்னத். ஒரு சில தொழுகையில் முன் சுன்னத்தும் இருக்கும், பின் சுன்னத்தும் இருக்கும். அதே போலத்தான் ரமதானுடைய முன் சுன்னத் ஷாபான், ரமதானுடைய பின் சுன்னத் 6 நோன்பு என்று சொல்லப்படக்கூடிய ஷவ்வாலில் பிடிக்கப்பட அந்த 6 நோன்பு. புரிகிறதா? எவ்வாறு தொழுகைக்கு முன் சுன்னத் பின் சுன்னத் இருக்கிறதோ அதே போல்தான் ரமதானுடைய நோன்புக்கு முன் சுன்னத் என்றால் அது ஷாபானிலே பிடிக்கக்கூடிய நோன்புகள். பின் சுன்னத் என்றால் ஷவ்வாலிலே வரக்கூடிய ஈதுடைய தொழுகைக்கு, ஈதுடைய நாளுக்கு பிறகு பிடிக்கக்கூடிய அந்த 6 நோன்பு பின் சுன்னத்தாக இருக்கிறதாம் ரமதானிற்கு. ஏன் இந்த உபரியுடைய தன்மை என்னவென்று தெரியுமா? இந்த உபரி அமல்களுடைய தன்மை என்னவென்று தெரியுமா? அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த உபரி எப்பேற்பட்ட ஒரு அமல், எப்பேற்பட்ட உதவியை தரப்போகிறது தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடியான் இந்த சாலிஹான அமல்களை செய்யும் பொழுது கடமையான தொழுகையிலே குறைபாடு இருந்தால் அல்லாஹ் பார்ப்பான். என்ன பார்ப்பான்? அல்லாஹ் எவ்வாறு கூறுவான் என்றால், யாரிடம் கடமையான அமல்களில் குறைபாடு இருக்கிறதோ அவர் உபரியான அமல்கள் ஏதேனும் செய்திருக்கிறார்களா என்பதை பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான் என்று அல்லாஹ் கூறுவான். அந்த கடமையான அமல்களில் அவர் செய்ய வேண்டியதிலே ஏதாவது குறைபாடு இருந்தால் அந்த நஃபீலான உபரியான அமல்களில் செய்யப்பட்டதை கொண்டு அதற்கு பகரமாக ஆக்கப்படும். கடமையான அமல்களில் அவர் ஏதேனும் செய்வதிலே குறைபாடு இருந்தால், இதைத்தான் தொழுகையிலும் சொல்கிறார்கள். முன் சுன்னத் பின் சுன்னத் இந்த ரவாத்திபுகள் தொழுவதுடைய மாபெரும் நுட்பம் என்னவென்றால், கடமையான தொழுகையில் ஒருவர் செய்யக்கூடிய தவறான விஷயங்கள் அல்லது குறைபாடுகள், அந்த கடமையில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தது எனில் அந்த முன் சுன்னத்தும் பின் சுன்னத்தும் தொழக்கூடிய அந்த உபரி தொழுகையின் மூலியமாக பகரமாக ஆக்கிவிடப்படும். அதே போலத்தான் ஷாபானிலே நோன்பு நோக்கக்கூடிய அந்த முன் நோன்பு அல்லது ஷவ்வாலிலே நோன்பு நோக்கக்கூடிய அந்த பின்னால் நோக்கக்கூடிய அந்த நோன்புகள் ரமதானில் பிடிக்கக்கூடிய நோன்புகளுக்கு குறை ஏதேனும் இருந்தது எனில் அதற்கு பகரமாக ஆக்கப்படுமாம். அல்லாஹ் நடிகார்களே, இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஷாபானாக, ஒரு மாபெரும் மாதமாக இருக்கிறது. அதே போலத்தான் இன்னும் சொல்வார்களாம் சலஃபுகள், முன் சென்ற சான்றோர்கள், ஷாபான் மாதம் வந்துவிட்டது என்றால் காரிகளின் மாதம் வந்துவிட்டது, ஓதக்கூடியவர்களின் மாதம் வந்துவிட்டது. ஷாபான் வந்துவிட்டது என்றால், ஷாபான் மாதம் வந்துவிட்டது என்றால் குர்ராக்கள், ஹாதிஹி ஷஹருல் குர்ரா, காரிகளின் மாதம் வந்துவிட்டது என்று கூறுவார்களாம். இன்னும் சொல்ல போனால் ஷாபான் மாதம் வந்துவிட்டது என்றால் வியாபாரங்களை மூடிவிட்டு குர்ஆனை திறந்தவர்களாக இருந்து விடுவார்களாம். கான யுக்லிகு ஹானூத வ நஃப்தஹுல் மஸாஹிஃப். நாங்கள் என்ன செய்வோம்? வியாபாரங்களை கடை வீதிகளை மூடிவிட்டு குர்ஆனை ஓதக்கூடிய, எதற்கு? ஷாபானிற்கு, ஷாபான் மாதத்திற்கு குர்ஆனுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தருவார்களாம். ஏன்? அல்லாஹ்வின் அடியார்களே, மாபெரும் ரமதான் மாதத்தில் ஒருவர் நோன்பு பிடிப்பதற்கும் குர்ஆனை ஓதுவதற்கும் அவரை ஆர்வப்படுத்துவதற்கும் அவரை தயார் நிலையில் வைப்பதற்கும் ரமதான் உள்ளே நுழையும் போது ஒரு உத்வேகத்துடன் திடீரென்று நோன்பை பிடித்தால் வருடம் வருடம் 330 நாட்கள் நோன்பையே பிடிக்காமல் திடீரென்று முதல் நாள் நோன்பு பிடிப்பதை விட அதற்கு வரக்கூடிய முன்னால் ஒரு மாதத்தில் நோன்பை ஒரு சில நோன்பை பிடித்து தன்னுடைய நஃப்ஸை தயார் நிலையில் வைத்துக் கொண்டால், குர்ஆனை ஓதிக்கொண்டு தயார் நிலையில் வைத்துக் கொண்டால் அந்த மாதத்திற்கு உள்ளே நுழையும் போது அந்த மாபெரும் வணக்க வழிபாடுகளை ஒருவர் செய்ய முடியும். அதைத்தான் இந்த இடத்திலே ஒரு மாபெரும் நுட்பமாக கூறுகிறார்கள். ரமதானுக்கு தயாராகுவதற்காகத்தான் ஷாபான். அது நோன்பில் இருந்தாலும் அல்லது குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் சரி, இதை இரண்டுமே ரமதானுக்கு தயார் நிலையில் ஒருவரை உருவாக்கும். அப்படிப்பட்ட இந்த ஷாபான் மாதத்தை நோன்பு பிடிப்பவர்களாக, நம்மால் முடிந்த அளவிற்கு நோன்பை பிடிப்பவர்களாகவும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாகவும் மற்ற சாலிஹான அமல்களை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்விடம் உங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படும் போது நீங்கள் நோன்பாளியான நிலையில் உயர்த்துவதையே அல்லாஹ்வின் தூதர் தனக்கு ஆசைப்படுகிறார்கள் என்றால் நாமும் அதை நோக்கி தான் நகர வேண்டும் என்று சொல்லி இந்த மாபெரும் இந்த ஷாபானுடைய மாதத்தை நன்மையை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. وأقول قولي هذا أستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மிக முக்கியமான ஒரு நினைவு கூறுதல் இந்த இடத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் யாருக்கெல்லாம் சென்ற மாதத்தின் சென்ற வருடத்தின் ரமதானுடைய கதாவுடைய நோன்புகள் இருப்பேனே எனில் அல்லாஹ்வின் அடியார்களே, அதை சீக்கிரமாக அந்த கதா நோன்புகளை முடிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏனெனில் ஒரு ரமதான் மாதத்துடைய கதாவுடைய நோன்பு ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம். முக்கியமாக நம் வீட்டு பெண்கள், நம் வீட்டு தாய்மார்கள், நம் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு இதை சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் சொல்லவில்லை என்றால் இதை யாரும் நினைவு கூற மாட்டார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, தயவு செய்து அடுத்த ரமதான் வருவதற்கு முன்னால் சென்ற ரமதானுடைய கதாவை முடித்து ஆக வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், அதாவது ரமதானுடைய கதாவை அடுத்த ஷாபான் வரும் வரை என்னால் செய்ய இயலாமல் இருந்தது. ஏனெனில் அந்த கதாவை பிடிக்க முடியாத சூழ்நிலை இருந்தார்கள். ஏன் இதற்கு காரணம் சொல்லும் பொழுது, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிக அதிகமாக பணிவிடை செய்வது விஷயத்திலே தங்களை ஆள்படுத்தி கொண்டதினால் அவர்களுக்கு நேரம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த ஹதீஸிலே நாம் புரிய வேண்டியது, ஷாபானை தாண்டி அவர்கள் அந்த நோன்பை தாழ்த்தவில்லை, தாமதப்படுத்தவில்லை. மாறாக அந்த அடுத்த ரமதான் வருவதற்கு முன்னால் எப்படியாவது அந்த கதா நோன்பை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிடித்து விட்டார்கள், நோற்று விட்டார்கள். அதே போலத்தான் நாமும் இருக்க வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, யாருக்கெல்லாம் கதா நோன்பு இருக்கிறதோ விரைவுபடுத்துங்கள். அந்த கதாவுடைய நோன்பை பிடிப்பதற்கு நாம் விரைவுபடுத்தக்கூடிய முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். அடுத்த ரமதான் உள்ளே வருவதற்கு முன்னால் அனைத்து கதாவுடைய நோன்பை முடித்த நிலையிலே அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் ஆக்கி அப்படிப்பட்ட அந்த ரமதான் மாதத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களும் ஆக்கி அருள் புரிவானாக. இதை நம் பெண் பிள்ளைகளுக்கு, முக்கியமாக நம்முடைய மனைவிகளுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கு இருக்கின்றது என்பதை நான் இங்கே அழுத்தமாக பதிவு செய்கிறேன். அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நபியின் மீது தன்னுடைய நபியை வாழ்த்துகிறான். மேலும் அந்த நபியின் மீது பரக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொழிகிறான். அதே தான் மலக்குமார்களும் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், அல்லாஹ் அந்த நபியை வாழ்த்துவாயாக. அதே போலத்தான் நாமும் அல்லாஹ்விடம் கேட்கிறோம், யா அல்லாஹ் சல்லு அலைஹ், அல்லாஹ் அவர்கள் மீது, அந்த நபியின் மீது நீ உன்னுடைய வாழ்த்தை தருவாயாக, அவர்களை நீ உன்னுடைய அருளை அவர்கள் மீது செலுத்துவாயாக. இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இபாதல்லாஹ், இன் அல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். ஃபத்குருல்லாஹ யத்குர்கும் வஷ்குரூஹு அலா நிஅமிஹி யஸித்கும் வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.